வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். பத்தாம் வகுப்பு புதிய சமச்சீர் புத்தகம், தமிழ் புத்தகம். இதில் இருக்கிற வாழ்த்து பாடலை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படித்த நண்பர்கள் அப்படியே கண்ணை மூடிட்டு நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்களோ அப்போ இந்த வீடியோவை போட்டு கேளுங்க. உங்கள் மனசில் அப்படியே எல்லா டேட்டாவும் நல்லா பதியும். புத்தகம் இல்லாத நண்பர்கள் நான் என்ன சொல்கிறேனோ அதை நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தா போதும், நீங்கள் புத்தகத்தை படிக்கவே தேவையில்லை. இந்த வீடியோவை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் நான் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும், உடனே ஒரு ஆர்வத்தில் பார்த்துருவீங்க. அடுத்து நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. எல்லோரும் பண்ணுற தப்பு இப்படி தான். குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோவை திரும்ப போட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது நான் படித்த காலத்துலலாம் இப்படி தான் படித்தேன். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குவோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குவோம், வீடியோ கிடையாது, ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணிக்குவோம். ரெண்டு பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ரெக்கார்ட் பண்ணிக்குவோம். அதை வந்து நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் போட்டு போட்டு கேட்போம். அப்போ நான் பேசும்போது இதெல்லாம் அவர் சொன்னார், இப்படியெல்லாம் இதை பற்றி பேசியிருக்குமே அப்படிங்கிறது எங்கள் மனசில் வரும். தேர்வில் போகும்போது இது நல்லா எதிரொலிக்கும். அதாவது நாம் படிக்கிறதை விட அடுத்தவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது என்றைக்குமே நம்ம மனசில் நல்லா பதியும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த வீடியோவை குறிப்பிட்ட கால இடைவெளியில் போட்டு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து நாள் ஒரு முறை போட்டு போட்டு கேட்டிங்கன்னா உங்கள் நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, உங்கள் மனசில் நல்லா பதிஞ்சிரும். சரி, ஓகே, இன்றைக்கு ஃபஸ்ட்டு வீடியோ அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப பேச வேண்டியதாயிடுச்சு. அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம டைரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். சரி, இந்த வாழ்த்து பாடலில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இரண்டு பாட்டு கொடுத்துருக்காங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிற ஒரு புலவர் புலவர் பாடிய இரண்டு பாடலை கொடுத்துருக்காங்க. அந்த பாடலுடைய அர்த்தம் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வில் எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு பாட்டை கொடுத்துட்டு பாட்டு வரியிலிருந்து இந்த பாட்டு வரி எந்த நூலில் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். இந்த பாட்டு வரியை யார் எழுதுனாங்க அப்படின்னு கேட்கலாம். முக்கியமான விஷயமா இருந்தால் அதில் இருக்கிற சொல்லும் பொருளும் அதை கேட்கலாம். இந்த மூணு தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சொல்லும் பொருளை மட்டும் நம்ம படித்தா போதும், அந்தளவு தான் இருக்குது. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு பாடலை பாருங்கள். அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தமிழ் அன்னைன்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, தமிழ் அன்னைக்கு என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நான் வாசிக்கிறேன், வாசிக்கும் போதே உங்களுக்கு பொருள் என்னங்கிறது புரியும். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டு இடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே அப்படின்னு தமிழ் அன்னையை ஃபஸ்ட்டு புகழ்கிறாங்க. அதாவது அன்னை மொழியன்னா அன்னை மொழியை தான் அர்த்தம். அழகார்ந்த செந்தமிழேன்னா அழகு நிறைந்த செந்தமிழே, அழகு நிறைந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. முன்னை அப்படின்னா பழமை, பழமைக்கும் ரொம்ப பழமையான நல்ல கனியை போன்றவங்களே.
கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில், குமரிக்கண்டம்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தது, அழிந்து விட்டது. அந்த குமரிக்கண்டத்தில் தமிழ் இன்னும் சிறப்பாக இருந்ததாகவும் அங்கே தான் முதல் சங்கம் இடைச்சங்கம் எல்லாம் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட காலத்தில் இந்த மண்ணுலகத்திலேயே பேரரசியாக இருந்தவங்களே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு இந்த பத்தியில் தமிழ் அன்னையை பாராட்டுறாங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் இருக்கான்னு கேட்டால் பாயிண்ட் கிடையாது. ஓகே, இரண்டாவது பத்தியை பாருங்கள். தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே இன்னரும் பா பத்தே என் தொகையே நற்கணக்கே மன்னும் சிலம்பே மணிமே கலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தாள வாழ்த்துவோமே. இந்த பாட்டு வரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, தென்னன் மகள், தென்னன் யாரு? தென்னன் அப்படிங்கிற ஒரு பாண்டியன். இதை வேணா கேட்கலாம். தென்னன் யாருங்க? தென்னன் அப்படின்னா பாண்டியன். அதாவது சங்கம் வைத்து தமிழை வளர்த்தவர்கள் பாண்டியர்கள். பாண்டியருடைய மகளாக இருந்தவர்களே யார் இருந்தாங்க? தமிழ் அன்னை இருந்தாங்க. திருக்குறளின் மான் புகழே. திருக்குறள் அப்படிங்கிற நூல் உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நூல் தான். திருக்குறளுக்கு இணையாக வேற எந்த நூலுமே கிடையாது. அப்படிப்பட்ட இணையற்ற புகழ் கொண்ட ஒரு நூல் எங்கே இருக்குது? தமிழ் மொழியில் தான் இருக்குது. அப்படி புகழ் பெற்றவங்களே. இன்னரும் பாப்பத்தே, பாப்பத்தேன்னா பத்து பாட்டுங்க. அரிய பத்து பாட்டு இருக்குது. என் தொகையே எட்டு தொகை இருக்குது. நற்கணக்கே பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் இருக்குது. மண்ணும் சிலம்பே, அதாவது பழமையான நிலை பெற்ற சிலப்பதிகாரம் இருக்குது. மணிமேகலை வடிவே இருக்குது. முன்னும் நினைவாள், உன்னுடைய இந்த பழமையான இலக்கியங்களை பார்த்து முடித்தால, அதாவது தலை முடியானது நிலத்தில் படும்படி அப்படியே விழுந்து உன்னை வண வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் இப்படி சொல்கிறாரு. இதில் முக்கியமான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தென்னன்னா பாண்டியன். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க போதும். ஓகே, ஒரு பாட்டை முடிச்சிட்டோமா? அடுத்து இரண்டாவது பாட்டு பாருங்கள். செப்பரிய நின் பெருமை அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, செந்தமிழே உன்னுடைய உயர்ந்த புகழை நான் எப்படி தான் சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன் அப்படிங்கிறாரு. முந்தை தனி புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறொரு புகழொறையும். உன்னுடைய பழமையான புகழ் இருக்குது, அந்த புகழே சாட்சி. பழமையான இலக்கியங்கள் இருக்குது, அந்த இலக்கியங்கள் இன்னும் நிலை பெற்று இருக்குது. வேறொரு புகழுரைட்டா வேறு மொழியில் இருக்கிறவங்கெல்லாம் உன்னை புகழ்ந்திருக்காங்க. இப்போ கால்டுவெல் அவர் தமிழை புகழ்ந்திருக்காரு, ஜியு போப்பு புகழ்ந்திருக்காரு. இப்படி வேறு மொழியிலிருந்து வந்தவங்கெல்லாம் உன்னை புகழ்ந்திருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது நான் என்ன சொல்ல வேண்டியது இருக்குது உன்னுடைய புகழை பற்றி? அந்த அளவுக்கு புகழ் உனக்கு நிறைய இருக்குன்னு சொல்கிறாரு. அடுத்த பத்தியை பாருங்க. உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. அது சந்தோஷத்தில் சத்தம் போடுற மாதிரி தமிழில் இருக்கிற எல்லா இலக்கியங்களையும் படித்ததுனால உன்னுடைய சிறப்புகளை நான் அப்படியே வண்டு போல முழங்க எல்லாருக்கும் பாடுவேன் அப்படிங்கிறத இந்த பாட்டுடைய அர்த்தம். இரண்டு பாட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு பாட்டில் வந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்த்துட்டீங்க. ஸோ இந்த பாட்டு வரியை பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவீங்க, யார் எழுதுனாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருவீங்க. சரி, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த பாட்டு எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கு அதை பார்க்குறோம். கனிச்சாறு அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது. கனிச்சாறு அப்படிங்கிற நூலில் தான் இந்த பாட்டு இருக்குது. எழுதினவங்க யார்? எழுதினவங்க பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஆசிரியர் குறிப்பை பார்க்க போகிறோம். இது எழுதுனது யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இது அவருடைய ஒரிஜினல் நேமான்னு கேட்டால் கிடையாது. அவருடைய ஒரிஜினல் நேம் துரை மாணிக்கம். துரை மாணிக்கம் என்பது தான் அவருடைய அசல் பெயர். அவருக்கு அவரே வச்சுக்கிட்ட பேர் தான் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தூய தமிழில் மாற்றிக்கிட்டார் போல இருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தமிழ் உணர்வை உலகமெங்கும் பரப்பியவர். தமிழ் உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பாட்டை பார்த்தாவே தெரியுது இல்லை, தமிழ் உணர்வை உலகமெங்கும் பரப்பியிருக்காங்க. எப்படி பரப்பியிருக்காங்க? மூன்று இதழ்களை நடத்தியிருக்காங்க. இங்கே ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் ஆறாம் வகுப்பில் மூணு கொடுத்துருப்பாங்க. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். இந்த இதழ்கள் மூலமாக அவர் தமிழ் உணர்வை வந்து உலகம் முழுக்க பரப்பியிருக்காரு. அடுத்து இவர் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை எண்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள், இப்படி நிறைய நூல் எழுதியிருக்காரு. திரும்ப சொல்கிறேன் கவனிங்க. உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை எண்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். அதில் குறிப்பாக இவர் முக்கியமாக ஒரு நூல் எழுதியிருக்காரு, திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படிங்கிற ஒரு நூல். இந்த நூல் தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ளது. இதை கேட்பாங்க, தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல் எதுன்னு கேட்பாங்க. எது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. யார் எழுதியிருக்காங்க? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதியிருக்காரு. இவருடைய நூல்களை நாட்டுடைமையாக மாற்றிருக்காங்க. நம்ம இப்போ பாட்டு பார்த்தோம்ல, அந்த ரெண்டு பாட்டும் எங்கே இருக்குது? கனிச்சாறில் இருக்குது. கனிச்சாறில் குறிப்பாக தொகுதி ஒன்றில் இருக்குது. கனிச்சாறு அப்படிங்கிற நூலே எட்டு தொகுதிகளாக வந்திருக்கும். அந்த எட்டு தொகுதியில் முதல் தொகுதியில் தான் நம்ம பார்த்த ரெண்டு பாட்டுமே இருக்குது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டை பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு கா சச்சிதானந்தன் சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம முன்ன பார்த்ததாவது தமிழ் அன்னைய நார்மலாக புகழ்ந்திருக்காரு. ஆனால் கா சச்சிதானந்தன் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, நான் சாகும்போதும் தமிழ் படிக்க வேண்டும், என்னுடைய சாம்பலும் தமிழ் மணந்து, மணந்துன்னா தமிழுடைய புகழை சொல்லி தான் அது வேக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தேர்வில் கேட்பாங்க, யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட்டை பார்த்துட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். இங்கே வந்து எட்டு தொகை நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஒரு நூல் அப்படின்னா அந்த நூல் எட்டு தொகையில் வருமா, பத்து பாட்டில் வருமா, பதினெட்டு கீழ்கணக்கா, இப்படியெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ரெண்டாவது அந்த நூலுக்கு அடைமொழி என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கணும். எட்டு தொகை நூல்கள் என்னென்ன? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த எட்டு நூல்களும் எட்டு தொகை நூல்கள். இதுக்கான அடைமொழியை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நற்றிணைய நல் அப்படிங்கிற அடைமொழியோடு சொல்லுவாங்க. குறுந்தொகையை நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. பதிற்று பத்தை ஒத்த பதிற்று பத்துன்னு சொல்லுவாங்க. பரிபாடலை ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. கலித்தொகையை கற்றறிந்தோர் ஏத்தும் கலின்னு சொல்லுவாங்க. இந்த அடைமொழியை வந்து தேர்வில் கேட்டிருக்காங்க. எந்த நூலுக்கு எந்த அடைமொழி வரும்னு கேட்டிருக்காங்க. திரும்ப சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. நல் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் களி. இந்த பாட்டை முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணிடுங்க. நான் படித்த காலத்தில் மனப்பாடம் பண்ணிட்டேன். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என இத்திரத்த எட்டு தொகை. இப்படி எட்டு தொகை நூல்களை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வாழ்த்து பாடலை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய வீடியோ வந்துட்டுருக்கு. தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு டைம் இருக்குது. நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு வருடம் டைம் இருக்குது. அந்த நாளுக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே தரவாக பார்த்துடலாம். தமிழை டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை இன்றைக்கி பார்த்ததோடு நிற்காமல் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பத்து நாளுக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயமெல்லாம் உங்கள் மைண்டில் அப்படியே பதிஞ்சிரும். தேர்வில் இது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.